இஞ்ச நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. ஆம்பளை பையன் பெற்றவங்க கௌரவத்தோட ஆம்பளை மயன்ட்ட கஞ்சி குடிக்கிறதேன் கௌரவம், பொம்பளை பிள்ளைகிட்ட போகிறது கௌரவ குறைச்சல்னு சொல்கிறாங்க. சரி, ஆம்பளை பிள்ளையே பெறாதவங்க 2 பொம்பளை பிள்ளை 3 பொம்பளை பிள்ளை இப்படிலாம் பெற்றவங்க எங்கே போவாங்க? அவங்களுக்கெல்லாம் கௌரவம், வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுக்குமே இல்லைன்னு அர்த்தமா? என்னங்க இது கொடுமை? 2 பொம்பளை பிள்ளைய பார்த்தா 2 பொம்பளை பிள்ளைக்கு வாகப்பட்டு வர்ற மாப்பிள்ளை தானே மயனா நினைக்கணும், வேற வழி இல்லை இல்லை எங்கள் ஆத்தாப்புக்கு. அந்த மாதிரி நினச்சி இன்னைக்கு ஒரு உதவின்னு கேட்டால் அதெல்லாம் ஏன் மயன் வரமாட்டேன், ஏன் மயனுக்கு ஊரியா மூடை தூக்குறதுக்கு நான் இப்போ கத்தா கொடுத்துருக்கேன். கற்று கொடுக்கணுமாக்கும். ஆம்பளைக்கு தெம்பு இருந்தால் ஊரியா முடியை தூக்கி அங்கே போய் இறக்கி விட்டு வரலாம்ல. எங்கள் அம்மாவுக்கு விவசாயம் போட்டிருக்கு, மட்டு இருக்குது. அதை போய் யூரியா போடுறதுக்கு சொன்னதுக்கு என் மாமியை விட மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அம்மா வச்சு கட்டிக்கிட்டு எங்கள் அம்மாவோட போக மாட்டேன்ட்டார். இதுவே நான் ஆம்பளை பிள்ளையா இருந்தால் இன்னியாரம் வேட்டியை மடித்து கட்டி இன்னியாரம் எங்கள் அம்மாவுக்கு உழுது விவசாயத்தை போட்டுருவேன். என்ன செய்யறது, எங்களுக்கு பாக்கியம் எல்லாம் போச்சு போங்க.